Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திக்கிறோம். நான் அனுராஜ், என்னுடன் எமது Kalaikkathir பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் பிரேமானந்த். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. பரபரப்பாக எங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அதே சமயத்தில் பரலலாக இப்ப எலெக்ஷன் டேட் என்று அறிவிச்சிருக்கிறார். மே 6ஆம் தேதி தேர்தல் திகதியாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இப்ப எனி என்றாலும் எங்களுடைய தொடர்ச்சியான ஆதங்கம், எங்களுடைய அரசியல் கட்சிகள் வந்து இந்த தேர்தலை ஒரு தேர்தலாக பார்க்காமல் ஏதோ நடக்குது நாங்கள் பார்க்கிறோம் என்ற மாதிரியான.
சரியா 1.5 மாசம் தான் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. அப்ப அப்படி ஒரு மனநிலையோட தான் நம்ம நடந்து கொள்ளினோம்.
ம்
அதை விட்டுட்டு ஒரு தேர்தலை திருவிழாவாக கொண்டாடணும் என்னன்னு சொன்னா, அது உண்மையா மக்கள் வந்து தங்களை ஆட்சி செய்பவர்கள் இல்ல தங்களுக்கான வசதி வாய்ப்புகளுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை செலக்ட் பண்றதுக்கான மக்களுடைய ஒரு பெரிய ஒரு உரிமைக்கான இது.
ம்
அது உண்மையா இவர்களால.
இல்ல, அது அப்படிதான் இருந்திருக்கு. இப்ப சங்கையாளியான கதைகள் எல்லாம் எடுத்து வாசிச்சா அதுல இந்த தேர்தல்கள் எப்படி எதிர்கொள்ளும், மச்சான் தேர்தலில் இருக்கிறான்னு மாமங்காரம் போய் இன்னொரு பார்ட்டியில எலெக்ஷன் கேட்கறது அப்படி என்ன அடிபட்டா அந்த மாதிரி மாமன் மச்சான் சண்டையாவே ஊருக்குள்ள அது அப்ப எப்படி இருக்க முடியும் வச்சுப்பாங்க.
ஓகே. ஆமா இருக்கு. ஓ இல்ல இல்ல, அதான் சொல்றேன். அது அந்த உள்ளூராட்சி, அப்ப அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்ல தான் அந்த இன்சிடென்ட்ஸுக்குமான இதுகளுக்கு வாய்ப்புகள் கூட.
அவ்வளவு கொண்டாட்டமா இருந்த ஒரு விஷயம். அத வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்றேன்,
அப்ப இதை நாங்கள் ஒரு இன்னொரு நல்லூர் திருவிழாவாக நாங்கள் இதை கொண்டாடணும். அவ்வளவு பரபரப்பு இருக்குது. மற்றது ரெண்டாவது மக்களுக்கு இந்த அரசியல், நாங்கள் இந்த அரசியல் படிப்பிக்கல, அரசியலுக்குள்ள எங்களை தலைவர்கள் புதுசாக உருவாக இல்லை என்ற கப்புகள் எல்லாம் இருக்கு.
நீங்க அரசியல் படிப்பீங்களோ?
இல்ல இல்ல நாங்கள் சொல்லல, இல்லை கட்சிகள் அரசியல் படிப்பிக்க இல்லை என்று நாங்கள் கவலைப்பட்டாங்க.
படிப்பிக்கிற ரெண்டு படிப்பிக்கிற கஷ்டம்.
ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்து யூனிவர்சிட்டிக்குள்ள படிப்பித்தல் அதில் பெரிய பஞ்சாயத்து போய்க்கிறதுக்கு நாங்கள் அதுக்குள்ள இல்லை, இல்ல இவைகள் படிப்பிக்க இல்லைன்னு நாங்கள் கவலைப்பட்டிருக்கிறோம். நிறைய விஷயங்கள்ல கவலைப்பட்டிருக்கோம். அதுல இப்ப நாங்கள் போன முறை நேரு கைகளோட உண்மையா அதுல ஏன் இவர்கள் அது திட்டமிட்டு செய்யணும் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாங்க. நாங்கள் போன எபிசோட்ல நாங்கள் கைகளை சொல்லியிருக்கோம். அப்படின்னு சொன்னா இவர்கள் இந்த தேர்தலில் வந்து கணக்கு உள்ளாட்சி சபை தேர்தலில் கணக்கெடுக்கிறீங்கன்னு சொன்னா முடிவெடுக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதுகள்ல தங்களோட தலையா போடுற இல்லை.
இல்ல
அதாவது அவர்களுடைய எதிர்காலம் இதுல தங்கி இல்லை.
இல்ல,
பட் மாகாண சபை தேர்தலோ அல்லது வடையில என்றது மிக மிக மோசமான குற்றச்சாட்டா
அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படவில்லை என்ற அதுக்காக போராட்டம் நடத்துற கட்சிகளுக்குள்ள அந்த அதிகார பகிர்வுகள் கிடையாது.
நாங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் மத்திய அரசு இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்ப அவர்கள் அதை பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு புது தலைவர்கள் உருவாக்கிட்டா தங்கட இருப்பு. இப்ப எங்களுக்கு ஒரு ஒரு ஹேபிட் இருக்குல்ல எல்லாருக்கும்.
இல்ல இல்ல, அது ஒன்று.
அதுக்கு. ஆனா அது அப்படி வரையில. இப்ப நாங்க திருப்பி ஒரு எலெக்ஷனுக்கு வரும்போது எப்படி வந்தாங்கன்னா இந்த எலெக்ஷன்ல இருந்து அப்படி வரையில.
ஓகே.
நாங்க போர் முடிஞ்சு வரும்போது எங்களுடைய ஒரே டார்கெட் நாடாளுமன்றம் தான். இப்ப எப்படி நாங்கள் போர்ல தோற்று போனதுக்கு பிறகு ஓடி போய் ஐநாவில் நின்று இந்த சுவர்களுக்குள்ளதான் நாங்கள் சண்டையை பிடிச்சிருக்கோம் என்று சொல்ல வழிகிட்டோமோ அது மாதிரி போர் முடிந்த கையோட உடனடியாக தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில இவர்களுக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள இப்ப போய் ஒரு பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டுட்டது.
ஆமா ஆமா ஆமா. ஓகே. ஆமா ஆமா.
எங்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு பிரதிநிதித்துவம் விளக்கப்பட்டுட்டது. அப்ப அது எப்படி ஈடு செய்கிறது என்றதுதான் அவர்களுடைய தேவையா. பிறகு என்ன ஆயிட்டுதுன்னா அங்கே இருந்துதான் அது கீழ் நோக்கி வர தொடங்கினதுனால எல்லாமும் அதுதான். இப்ப கட்சியே எதுன்னு கேட்டீங்கன்னா நாடாளுமன்ற குழு தான்.
பாராளுமன்ற தேர்தல் இல்ல அப்பவுமே அதுல. ஆனா
கூட்டமைப்பு எதுன்னு கேட்டாலும் அதுதான்.
ஓ இல்ல, நான் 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 இப்ப நீங்கள் அதை கேஷுவலா அதை எடுக்கிறீங்க. எனக்கு அப்படி எடுக்க முடியும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர்கள் திட்டமிட்டு இதை செய்யணுமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. எல்லா கட்சிகள்லையும் இருக்கக்கூடிய தலைவர்கள் அடுத்த சந்ததியை சரியான அரசியல் வாரிசுகளை உருவாக்குறதை தவிர்க்கிறது வந்து பிளான் பண்ணி செய்யணும்னு சந்தேகப்படுறேன்.
ம்ஹும். ம்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு தானே, சாகும் வரைக்கும் தலைவராக இருந்துட்டு சாகணும்.
ம்ஹும். ம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 15 வருஷத்துக்கு முதல் நாங்கள் எங்களுடைய அரசியல் திரும்ப அரசியல் இந்த கட்சி ரீதியான இந்த மாதிரி தேர்தல் நோக்கி அரசியலாக நாங்கள் மாறத் தொடங்கி 15 வருஷம்.
ம்.
15 வருஷத்துல ஒரு ப்ராப்பரான ஒரு தலைவரை ஒரு கீழே அடிமட்ட தொண்டர்களுக்கு அரசியலை படிப்பிச்சு அவர்களுடைய இதுகளை வளர்த்து கொண்டு வந்திருந்தா, இப்ப இந்த முறையோ இந்த 15 வருஷம் இந்த போன வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தல்ல அவன் இங்க தலைவர்களாக இருந்து நேரடியா தங்களுடைய சீட் கன்ஃபார்ம், பாராளுமன்ற சீட் என்று கன்ஃபார்ம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களுக்கு சேலஞ்சிங்கா வந்து பக்கத்துல இருப்பான்.
ம். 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 ம்.
எல்லா கட்சியிலையும் தான் சொல்றேன், Tamil கட்சிகள் எல்லாத்துக்கும் 15 வருஷம் அரசியல்ல ஒரு பட்டறிவு அடிபட்டு எல்லா இதுகளையும் எடுத்துக்கொண்டு வர்றவன் அவன் ஈக்குவல்.
ம். இருந்தா தலைவரா வளர்ந்திருப்பான்.
ஆமா, அவன் தலைவரா வளர்ந்திருப்பான். இப்ப அது இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
இப்ப அதுவும் முந்தி இப்ப கூட்டணிகளாக இருக்கும்போது கட்சிக்கு ஒரு சீட் ரெண்டு சீட் தான் என்று வரைக்கும் அது இன்னும் சிக்கலை கொண்டது.
ம். ம்.
கட்சிக்கு ஒரு சீட் தான் கண்டுபிடிக்கணும் தலைவர் தான்.
அதான். ம்.
இப்ப இல்லை என்றால் 2-3 பேர் நிக்கிறோம் என்று சொன்னா நீங்கள் போன முறை கட்டினீங்கள் தானே ஐயா, மற்ற எல்லாம் விடக்கூடாது. அந்த அச்சத்துலதான் இவர்கள் திட்டமிட்டு இதை செய்யாமல் கூட நான் சந்தேகப்படுறேன்.
ம்.
அப்ப இது நீங்கள் சொல்றீங்களா? ஓகே, கள ஓட்டத்துல இப்படியான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிட்டு அது ஒரு சாக்கா இருக்கு.
அல்ல வாய்ப்பு அது இப்ப நீங்க சொல்றதை நான் நிராகரிக்கல. இப்ப தலைவர்கள் அந்த மாதிரி கீழே வளர்த்து எடுத்துக்கொள்ளலைன்னா தங்களுக்கு சவால் மிக்க ஒரு இடம் இல்லாம போகும்ன்றதுனால்.
ஓகே ஓகே.
ஆனா இப்ப ஒரு பாரம்பரிய கட்சியாக இருந்திருந்தால் எப்படி பார்த்தாலும் அப்படி வந்திருக்கணும்.
வந்து ஓமோ ஓமோ அதுதான்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொல்ற அதே மெத்தட்ல இப்ப நான் போன முறை லிஸ்ட பாத்தீங்கன்னா சயந்தன், சுகிர்தன், இப்படி ஒரு சிலர் மாகாண சபைக்குள்ள இருந்து தானே வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனோல்ட் எல்லாருமே இதுக்கு முதல்ல மாகாண சபையில இருந்தவர். அப்ப அந்த அந்த ரெண்டாம் நிலை தலைவர்கள் மட்டத்துல அவர்கள் இருந்து ரெண்டு தடவை, ஒரு தடவை தான் மாகாண சபை, ஆனா ரெண்டு தடவை ரெண்டு பதவி காலத்துக்கான காலப்பகுதியில அவர்கள் தங்களை அரசியல்வாதிகளாக இருத்தினதுனாலதான் இந்த லிஸ்டுக்குள்ள வர்றதுக்கு, வெல்ற வெல்லாத வாய்ப்புகளை பற்றியதல்ல, ஆனா லிஸ்டுக்குள்ள வர்றதுக்கான உயரத்துக்கு வரினம்.
ஆமாம் ஆமாம் இல்லை, ஆமாம்
அப்ப இந்த பாரம்பரியம் தொடர்ந்து இருந்திருந்தால் இவர்கள் இப்படி வந்திருக்க முடியாது என்றதை நான் சொல்றேன்.
ஆமாம் இல்லை இல்லை ஆனா அது இல்லை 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 ஆமாம்
நடுல போர் இல்லாம இந்த தொடர்ந்த பாரம்பரியம் இருந்திருந்தா எப்படியோ இங்க இருக்கிற புதிதாக ஆட்களை கொண்டு வந்து அல்லது ஏதோ ஒன்று செய்திருக்க போயினோம். ஆனா அதே நேரத்துல இருக்கிறவன் சேலஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகளை கொண்ட ஒரு கட்டமைப்பு இருந்திருக்கு.
வந்துருக்கு
அது போருக்கு பிறகு அப்படி இல்லாம ஹைராக்கில அவர்கள் மட்டும்தான் இந்த கட்சியே எதுன்னா அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற ஒரு நிலைமை வரும்போது பிறகு அதுல இருந்து கீழே தான் இதான் அதுல அப்படி பெருசா அக்கறைப்படையில்லை என்றது.
தலைவர்கள் மட்டும். ஆமாம் மற்றது
ஏன்னா அது சேஃப் தானே.
ஓ ஓ ரிஸ்க் ரிஸ்க் ஆமாம்
இங்க வரையில ஏதோ ஒரு எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷனுக்கு நாங்க ஒரு ஆளை போட்டு ஃபில் பண்றோம், அது அவர் வழியால் அவர் வருவார், கட்சியோட இருப்பார் அல்லது கட்சி பணியெல்லாம் இருப்பார். நாங்க எங்களுக்கும் அவருக்கும் பெரிய உறவாடல்கள் இருக்காது, ஒரு உறுப்பினரா இருந்துட்டு போவார். சரி கட்சி என்னதான் அதுல செய்யுங்கன்னு சொன்னா செய்ய போறார், இல்லாட்டி விட்டுட்டு போவார்.
ஆமாம்
இப்ப ரெமிடியஸ் எல்லாம் அந்த மாதிரி ஒருத்தரா தான் கொண்டு வந்தவர், சரிதானே?
ம் ம் ம்
முதல்ல மாநகர சபைக்கு வரும்போது ரெமிடியஸ் அப்படிதான் கொண்டு வந்தார்.
ஓகே.
ஆனா அப்புறம் ரெமிடியஸ் இபிடிபியோட சேர்ந்துட்டார்.
இபிடிபியோட சேர்ந்து வேலை செய்து ஆமாம்
அது மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் இங்க இருந்து அவ கீழே வரும்போது என்னன்னா அரையோ தூக்கி போடுறது. ஆனா அவர்களை கட்சிக்குள்ள கொண்டு வந்து அவர்கள் சரியான கட்சி அமைப்பாளர்களாக இருக்கிறது, அல்லது அவர்கள் இப்ப நீங்க ரெமிடியஸை கொண்டு வந்துட்டீங்களா அங்க தொகுதியை கொடுத்து தொகுதியில நீ இதெல்லாம் செய்யணும், நீ தொகுதி தலைவர், அடுத்த முறை உன்னுடைய தொகுதியில இருந்து ஆர்வரினம் என்னன்றதெல்லாம் உன்னுடைய பலத்துலதான் தங்கி இருக்குன்னு அன்றைக்கே செய்திருந்தா ஒருவேளை அவருக்கு ஒரு அரசியல் இருந்திருக்கும்.
ஆமாம் அவ்வளோ ஈஸியா மற்றதை எவ்வளோ ஈஸியா விட்டுட்டு போயிருக்கவும் மாட்டார். இந்த செயின் மேல மட்டும் இல்ல, கீழே சில லொக்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
அதே தான் நடந்தது விக்னேஸ்வரனுக்கு. விக்னேஸ்வரனை கொண்டு வந்து அதுல இருத்தி போட்டு அப்படியே அவரை வச்சு இதன்றதை தவிர கட்சி கட்டமைப்புக்குள்ள அவரை கொண்டு வர இல்லையோ.
கட்டமைப்புகள்ல இல்ல. அப்ப இன்னொன்று கூட்டமைப்பு என்றதாக அது எல்லாத்துக்கும் காலச்சூழலும் வாய்ப்பானது இருந்தது.
ஓ ஓகே
ஆனா அந்த இடத்துல தாங்கெல்லாம் கட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே தாங்கெல்லாம் கட்சி, தாங்கெல்லாம் கூட்டமைப்பு என்பதான ஒரு நிலைமையை தொடர்ந்து பேணி வந்ததுனால கீழே அவர்களுக்கு அதை பற்றி அக்கறையும் இருக்கையில கீழே அப்படி இல்லாம இருக்கிறது தொடர்ந்தும் பதவியை தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பை தங்களுக்கு உருவாக்கும் என்றதுலையும் அவர்கள் தெளிவா இருந்திருப்பினோம்.
வாய்ப்பு தான்.
அதை மறக்க இயலாது. அது ஒரு திட்டமிட்ட பங்களிப்பு அதுல இருக்குது. சோ இங்க வளர்ந்தினவன்டா இந்த அப்படி வளர்ந்து வந்த ஆட்கள் இல்லை தானே, இவரெல்லாம் திடீரென்று குதித்த ஆட்கள்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி வரும்போது கீழே இருந்து வளர்ந்து வர்றவன் எப்படியுமே தங்களுக்கு சவாலானவன் என்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர்கள் கொண்டிருப்பினோம்.
இது
அது மாற்றமே.
இல்ல, இதுவுமே எங்கட அரசியல் தலைமைகள்ல மட்டும் இல்ல.
ஆனா அதுலதான் நான் ஒரு ஒரு விஷயத்தை பாக்குறேன் நன்மையாக என்னன்னா, தமிழரசு கட்சியில போன முறை அது வந்தாலும் இந்த முறைதான் அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. நீங்க இந்த தலைமை கட்டமைப்பு இருக்குல்லோ, இது பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற குழுவுக்கு வெளியில நிக்குது.
ஓ
தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, சரிதானே? நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் மத்திய குழு உறுப்பினர் என்ற அளவுல தான் இருக்கணும்.
ஓகே.
அதுக்கு மேல பெரிய இதுல இல்ல, நிதி செயலாளர் இல்ல.
ஆமா ஆமா.
அப்ப மூன்று பதவி இந்த Tamil மக்களுடைய முக்கியமான கட்சி என்று சொல்லப்படுகிற ஒரு கட்சியினுடைய மொத்த தலைமையும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில நிக்குது. அப்ப அரசியல் இயக்கம் எங்க இருக்குது என்றா இந்த வெளியில இருக்கிறவர்கள்ட்ட தான் இருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்.
அப்ப
அப்ப இப்ப ஸ்பிளிட்.
இல்ல, ஸ்பிளிட்ன்றதை விட இதுவுமே ஆரோக்கியமா பார்க்கப்படலாம்.
அதான் இல்ல நான் சொல்றேன், முதல்ல நான் சொன்ன விஷயத்துல சொல்றேன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தலைவர்கள் என்ற நிலைமை மாறி கட்சி தலைமை வர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனியானவர்கள் என்ற ஒரு நிலைமைக்கு இது வந்திருக்கு.
ஆமா ஆமா. ஓ ஓ ஓகே. ம்.
அது இனி எப்படியோ இவர்கள் தங்களை பலப்படுத்துறதுக்கு இங்க ஒரு தேர்தல்களால அணுகித்தான் மேல போக வேண்டிய ஒரு தேவை வரும்.
வரணும்.
இப்ப தான் போட்டியிட மாட்டேன்னு சொல்றேன், ஒருவேளை போட்டியிடலாம். இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் இல்ல அப்படி இப்படின்னு வந்தா இல்ல நீங்க தானே அவர் போட்டியிடலாம்.
ஆமா
ஒரு அப்படி இல்லையா சுமந்திரன் கூட போட்டிக்கு போடலாம்.
ஆமா.
ஏன்னா அங்க இல்ல உண்டு.
சரி, ஓகே. அங்க இல்ல டீம்.
இங்க ஒரு அதிகாரத்துல இல்லைன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களை கட்டுப்படுத்துறதுல இருக்கிற ஒரு சவால் ஒன்றும் இருக்கு. அவை போட்டிக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்கும்னா இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரியான ஒரு நிலைமை வரலாம். அப்படி நடந்தா இப்ப சும்மா ஒரு உதாரணத்துக்கு முதலமைச்சராக யாரு சுமந்திரன் வந்துட்டாருன்னு இப்ப கட்சியினுடைய கட்டுப்பாடும் மாகாணத்தினுடைய கட்டுப்பாடும் மற்ற கையில வந்துடும்.
ஓகே. ஆமா. ஓகே ஓகே. ம்.
சரிதானே? நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் இவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புறவர்கள் அங்க போய் நாங்க சொல்றதை பேசிட்டு வா.
ஓகே.
சரிதானே? எப்படி ஒரு கனிமொழியும் ஒரு ராசாவும் திமுகவினுடைய நாடாளுமன்ற அவர்களா அங்க போயினோம்.
ஆமா ஆமா. எம்பிகளாகவும்.
அவர்கள் இங்க கட்சிக்குள்ள இங்க பெரிய தலைவர்கள் தான்.
ஆமா ஆமா.
ஆனாலும் கட்சிக்குள்ள உள்ளுக்குள்ள இல்ல
கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கட்சியையோ அல்லது தங்களுடைய பிரதேசத்தையோ கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற அளவுக்கு இருக்காது.
முடிவெடுக்கிறவர்களாக இருக்க போறாரு. அந்த முடிவெடுக்கிற அதிகாரம் என்பது ஸ்டாலினையும் அவரை சுத்தி இருக்கிறவர்களையும் தான் சார்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இங்க வர்றதுக்கான வாய்ப்பை இப்ப நாங்கள் கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
சரிதானே? அது நிகழ்ந்தா நல்லது. ஆனா நிகழுமான்றது தெரியல, எதிர்காலம் தான்.
நான் நினைக்கல கெடுகுடி சொற்களாக மாதிரி நாங்கள் என்னதான் கத்தினாலும் நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தெரியல. காலம்தான் பதில் சொல்ல.
வாய்ப்பு இருக்கு, நிகழுமான்றது தெரியல.
இல்ல, காலம்தான் பதில் சொல்லணும். நாங்கள் எங்களுடைய எதிர்வு கூறல்கள் எல்லாம் எங்களுடைய அரசியல் தலைவர்கள்ட்ட அப்படியே பச்சு போகுது. நேற்று கதை கேட்கல, என்ன அந்த தொடர்ச்சியாக தேர்தலில் பங்கு பெற்று வந்த ஆனந்த சாதனை பயணம் முடிவடைஞ்சதுன்றே காய்ச்சிட்டான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இன்றைக்கு இப்ப ஃபைனல் லிஸ்ட்ல பேர் இருக்கு.
இல்ல, ஆனா அது சொன்னாங்கல்ல, பேசும்போதே சொன்ன வாய்ப்பு அதுக்கு கடைசி நேரம் வரைக்கும் அவர் இல்லாம இருக்கிறது நல்லவன்ற ரீதியில அவரை ஒதுக்குறதுக்கு கட்சி முயன்றிருக்கலாம் என்றதை பற்றி பேசினாங்க.
இல்ல, ஆமா ஆமா ஆமா, வாய்ப்பு அதிக இருக்கு எடுத்துட்டு. ஓகே ஓகே.
ஆனா அவர் எப்படியும் கடைசியில நுழைந்துடுவார். அது ஏற்கனவே அப்படிதான் நம்ம நாடாளுமன்ற தேர்தல் போதும் சரி, அதுக்கு முதல்ல சரி, அது கடைசி வரைக்கும் அந்த நிகழ்வு நிகழ்றதுக்கான சாத்தியக்கூறு கடைசி நிமிடம் வரைக்கும் இருக்குது.
அந்த சொல்லி அந்த உதாரணம் சொல்லி சொன்னீங்க.
இனி லிஸ்ட பார்த்தா தான் தெரியும்ன்றது வரைக்கும் சொல்லியிருந்தோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓ நான் நினைக்கிறேன் அது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
அதனால அந்த நிகழ்வை நாங்கள் தவிர்க்கல.
தவிர்க்கல. அது நான் நினைக்கிறேன் நேற்று இரவு 8-9 மணி வரைக்கும் இல்லாத பேர் லிஸ்ட் வந்து கடைசியாக விடப்பட்ட 2 வெற்றிடங்களுக்கு பட்டியல்ல போட்ட 2 வெற்றிடங்களுக்கு ஒன்று அவற்றை பேரால ஃபில் பண்ணப்பட்டிருக்குது என்ற மாதிரியான ஒரு சம்பவம் தான் கட்சிகள்ல இருந்து அறியக்கூடியதாக, கட்சி வட்டாரங்களை மேற்கொள்ள கூறக்கூடியதாக இருக்குது.
அறிய
அப்ப உண்மையிலேயே நான் நினைக்கிறேன், பட் அது இருக்கா நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இப்ப அந்த தொடர்ச்சியாக இப்படி ஒரு ஆறாவது தேர்தலில் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆள் போட்டியிடுன்றது மேபி ஒரு ரெக்கார்டா இருக்கலாம். என்ன எல்லா தேர்தல்களும் இல்லை, தொடர்ச்சியா 6 பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டார்கள் இருப்பினும், தொடர்ச்சியா 6 மாகாண சபை தேர்தலில் போட்டிட்டார்கள் இருக்கலாம், தொடர்ச்சியா 6 உள்ளூராட்சி சபையில போட்டிட்டார்கள் இருக்கலாம். பட் எல்லா தேர்தலிலும் போட்டிடுறது வரைக்கும் அது கிட்டத்தட்ட
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தளம்பல் நிலை அரசியல்வாதி என்றதைத்தான் அது பிரதிபலிக்கும் என்று நான் நம்புறேன். அவருக்கு எந்த இடத்துலயுமே தெளிவான இது இல்லை. அவரே ஒரு அங்கலாய்ப்புக்குரியவராக இருக்கிறார். எல்லா பதவிக்கும் நான் இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு அங்கலாய்ப்புக்குரியவராக இருக்கிறார்.
இல்லாட்டி கட்சிக்கு வேற வழி இல்லாமல் அவர்கள் கொண்டு போட்டுதான் அப்படி இல்லை தானே என்னதான் சொன்னாலும் அது இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்ப ஒரு
இல்ல, அப்படியே கட்சி கேட்டாலும் உங்களுக்கு ஒரு இது வேணும் இல்லையா? நான் எந்த மட்ட அரசியல்வாதி என்றதை பற்றிய ஒரு இது வேணும் இல்லையா?
கட்சிக்காக இல்ல இப்ப கட்சிக்காக ஓகே நான் என்னுடைய பேரை பாவி
அப்படி இருந்து நீங்க எல்லாத்துலயும் தோக்குற போது அப்படி சொல்லல. இல்ல, ஆக மாநகர சபையிலே மாகாண சபையிலே தான் நீங்க பண்ண இப்ப நீங்க அந்த நேரம் மாகாண சபை பதவியை விட்டுட்டு நீங்க மேயர் வேட்பாளராக வரும்போது நீங்க அதை சொல்லலாம், சரிதான்.
ஓ ஓ ம் ம் ம்
அதுக்கு பிறகு நீங்க ஒன்றில் மாகாண சபையில இருந்திருக்கணும் அல்லது நாடாளுமன்றத்துல இருந்திருக்கணும். இந்த ரெண்டு இடத்துக்குள்ள இருந்திருக்க வேண்டும். ஆனா பிறகு நீங்களாக திரும்பி இதுக்குள்ள வர்றதுன்றது, இப்ப கடைசி நேரத்துல லிஸ்டுக்குள்ள வர்றது என்றது எல்லாம் வந்து என்ன மாநகர சபை லிஸ்டுக்குள்ள வர்றதுன்றதெல்லாம் வந்து கட்சிகள் கோரிக்கை வச்சு இல்ல.
இல்ல சரி, அது என்னதான் இருந்தாலும் நான் அதை
இப்ப என்ன
இந்த கட்சியின் விருப்பம் இல்லாம இப்படி நடக்கும் பண்றீங்களா நீங்க? இது என்ன இது விளையாட்டு அப்படின்னா அவ்வளவு பவர்ஃபுல்லான மனிதர் ஆனால் இல்ல
பவர்ஃபுல்லா இருக்கிறாரா இல்லையான்றத தாண்டி அவர் ஒரு ட்ரிக்கி பர்சனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
அதான் கட்சிக்காரன் அரசியலுக்கு தேவையான.
ஆனா இல்ல, அதுதான் சொல்றேன். அது வந்து ஒரு வித என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு அங்கிடு தட்டித்தனம் தான். இப்ப நான் இதை பார்த்தா என்ன நடக்கும்டா, ரெண்டே விஷயத்துக்காக இப்ப கடைசி நேரம் வரைக்கும் பார்த்து இவரை கொண்டு வரீனம்டா, இவரை கொண்டு வரையிலன்னா தொகுதிக்குள்ள இவர் குழப்பம் விளைவிப்பார், இவர் தோக்கடிப்பார், போட்டியாளரை தோக்கடிப்பார். அப்ப இவரை அமைதிப்படுத்தணும்னா இவரை உள்ளுக்க வச்சிருக்கணும் என்ற மாதிரியான பார்வை சில நேரம் கட்சிக்கு இருக்கும், சரிதான்.
ஓகே ஓகே இல்ல அப்ப
ஆகவே அவரை அந்த வகையில கட்சியும் சரியா இருக்கட்டும் என்ற மாதிரி அவரை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல அப்ப இல்ல அப்படி ஒரு கெப்பாசிட்டியான ஒரு ஆளுன்னு சொன்னா பாவிக்கிறது அப்படி
இல்ல இப்ப நாங்க வெல்லவே முடியும் எங்களுக்கு. இவரே ஏற்கனவே டேமேஜ் பண்ணி தான் அங்க வச்சிருக்கிறார், சரிதான். இப்ப பொறுத்த என்னுடைய தனிப்பட்ட ஊடாடல்கள் அந்த பக்கம், அதாவது குருநகர், திருநகர், பாசையூர், அரியால பகுதிகளில் நான் பேசும்போது இவருடைய பாசையூர்ல இருந்து குருநகர் வரைக்குமான பகுதிகளில் இவர் முதல்வராக இருந்த கால பகுதிகளில் செய்திருக்க கூடிய வேலைகள் குறித்து கடுமையான விமர்சனங்கள் இருக்குது. தங்களுடைய பகுதிக்கே இவர் எதுவும் செய்ததில்லை, இவர் தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு மட்டும்தான் பல விஷயங்கள் செய்திருக்கிறாரே தவிர எதுவும் செய்ததில்லை. நீண்ட காலமா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட இவர் தீர்த்து வைக்கல மேயரா இருக்கும் போதுன்ற விமர்சனங்கள் எல்லாம் நிறைய பொது மக்கள்கிட்ட, வெறும் சாதாரண அரசியலோடு தொடர்பு படாத மக்களோட நீங்கள் போய் கதைச்சாலே, அதாவது வாக்காளர்கள் என்றதை தாண்டி அரசியல் பணி செய்யாத யாரோட கதைச்சாலுமே இந்த மாதிரி விமர்சனங்கள் அவர் மீது இருக்குது. அப்ப இப்படியான ஒரு விமர்சனம் இருக்கிறவருக்கு பதிலாக இன்னொருத்தரை போடும்போது அவருடைய வெற்றி வாய்ப்பு என்பது அங்க குறைவானது. அதுக்குள்ள இவர் வேற உள்ள பூந்து அத ஆட்டத்தை கலைக்க வலிக்கிட்டா கஷ்டம்ன்றதாலையும் அவர்கள் அப்படி பார்க்க கூடும்னு நினைக்கிறேன். என்ன மற்றது இன்னொரு பக்கத்துல அந்த மக்களுடைய பிரதிநிதிகளா யாரை முன்வைக்கிறது என்ற ஒரு கேள்வி வரும்போது இதுல பெரிய இது வரும் நினைக்கிறேன்.
ஓகே.
இப்ப என்பிபிக்கு ஆதரவளித்தவர்கள்ல அந்த பகுதியை சேர்ந்த மக்களுடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கு.
ஏன்னா
என்பிபி கூட்டம் போட்டது, திருநகர்ல ஒரு கூட்டம் போட்டது ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, நாடாளுமன்ற தேர்தல் போது.
ஆமாம் ஆமாம், தேர்தலுக்கு முதல் ஜனாதிபதி நேரடியாக வந்து கலந்து கொண்டு
அதுலயும் நிறைய பேர் அதுல வெளியில இருந்து ஆட்களை கொண்டு வந்திருந்தாலும் கூட அவர்களால இங்கே இருந்தும் வெடிக்க வாக்கத்தானே ஜனங்கள்
ஆமாம் கணிசமான மக்களை திரட்டக்கூடியா இருந்தது.
இவங்களெல்லாம் கள்ளர் பொதுப்படையா இந்த Tamil கட்சிகள் எல்லாம் கள்ளர், நாங்கள் புதுசா ஒரு ஆளுக்கு போடணும் என்ற மனநிலையும் அந்த பகுதி மக்கள்கிட்ட அதிகம் இருக்கிறத காண முடியுது. அப்ப அந்த மாதிரி தருணத்துல வேண்டாம், ஒரு புதுசா ஒரு தொகுதிக்கு ஒரு ஆளை போட்டிருந்தா அவருக்கே அந்த சந்தேகம் வரும், இவரை தவிர்க்கிறது அல்லது இவரை விலத்துறது என்றது தனக்குமே கூட பிரச்சனையா முடியலாம்ன்றதுனால, அல்லது இவருக்கு ஒரு இவருடைய உறவினர்கள் என்று கொஞ்சம் ஆதரவாளர்கள் இருந்தா இவரை வச்சிருக்கிறதன் மூலமாக அந்த ஆதரவை திரட்டி கொள்ள முடியும் என்ற. அப்ப இது அவருக்கும் தெரியும்.
ஓகே
சரி, அதனால நான் என்ன சொல்றேன்னா, அதை தெரிஞ்சு கொண்டு அந்த ஆதரவை தான் வெளியிலே இருந்தே தருவன் என்ற உறுதிமொழியையும் அதுக்காக வேலை செய்கிற பாங்கையும் அவர் காட்டியிருக்க வேண்டும், வந்திருக்க கூடாது லிஸ்டுக்குள்ள அப்படி என்றது என்னுடைய கருத்து.
ஓகே
அதனாலதான் நான் அதை அங்கிடுதத்தித்தனம் பண்றேன். நான் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் எல்லா இடத்துலயும் எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னா, நீங்க நிலையான ஒரு அரசியல்வாதி இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு இலக்கும் இல்லை, இங்கேயே ஏதோ ஒரு பதவி எனக்கு இருந்தா போதும் என்ற மாதிரி நீங்க நினைக்கிற ஒருத்தரா இருக்கும் போது மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு தலைவராக வளர முடியாது. சரிதானே?
ஓகே ஓகே, எவ்வளோ எவ்வளோ
அதுதான் என்னுடைய இப்ப இவ்வளவு சொன்னதுக்கு ரீசன் வந்து அதுதான். ஆக அவரே அதை விலகி இருந்து கொண்டு நான் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன் என்ற மாதிரி முடிச்சிருக்கலாம். அதை
இல்ல இதுல அப்ப அதுல என்ன உண்மையான இதுன்னு சொன்னா, இப்ப நாங்கள் அந்த அரசியல்வாதிகளை நாங்க ஈஸியா கால்குலேட் பண்ணிட முடியாது என்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் இந்த கதை அப்படி போய் அந்த பஞ்சதந்திர கதைகள் மாதிரி கிளை கதைகள் எல்லாம் வர வழிகிட்டு.
வந்து வழக்கம் போல வந்துட்டாங்க.
ஓகே, பார்க்கலாம். இன்னொரு நாட்டு நடப்பு அரசியல் அட்டையிலே உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.